அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற புத்தூர் வினோத் அவரது ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமர் நினைவாக மதுரை மாவட்டம் வடக்கூர் எம் கே எஸ் மாலை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு புத்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
வடக்கூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த கண்ணகி நகருக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் வடக்கூர் ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தரைக்கு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்றார் புத்தூர் வினோத் அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வடக்கு ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புத்தூர் வினோத் அவரது ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் வடக்கூர் ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான பெரியார் மண்ணிலே காலையும் துடி இருக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பெரியார் நகரிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சித்தாகுறிச்சி ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜே ஏ எஸ் கே ஆதிரா கிடைமாடு நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் தாலுகா புத்தூர் வினோத் அவரது ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடக்கூர் ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழரின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று ஒருத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் அலிந்தி கோட்டை மண்ணின் மைந்தர் திரு கோவிந்தன் டாஸ்மார்க் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இப்படி வாங்க, இப்ப முன்னாடி இப்படி வாங்க, இப்ப இந்த பக்கம் வழி இல்ல. அப்போ அலிந்தி கோட்டை மண்ணின் மைந்தர் திரு கோவிந்தன் டாஸ்மார்க் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருவள்ளூர் சங்கையா வீராயி அம்மன் பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ணன் கோனார் சங்கர் பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தலட்சியம்மன் குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலட்சியம்மன் குலம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ள வந்திருக்க தம்பிகளா. பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலட்சியம்மன் குலம் கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் கொட்டகுடி மண்ணின் மைந்தர், எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளுக்கு சொந்தக்காரர், வடமாடு காளைகளுக்கு சொந்தக்காரர் கொட்டகுடி திரு சேகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நீங்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வடக்கூர் ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி கட்டி தழுவுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடக்கூர் ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் அந்த பெரிய கோவில்ல சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் போய் சாப்பிடலாம். சீட்டியடிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருவள்ளூர் சங்கையா வீராய் அம்மன் மதுரை பாண்டியையா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ணன் கோனார் சங்கர் பிரதர்ஸ் காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குலம் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். திருவள்ளூர் சங்கையா வீராய் அம்மன் மதுரை பாண்டியையா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ணன் கோனார் சங்கர் பிரதர்ஸ் அவரது காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குலம் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தாவணி தொட்டு கன்னியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதியல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடக்கூர் ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை எட்டு யமனின் பாச கயிறை வெல்லும் வட கயிற்றை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
ஹரிஸ்
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனமைந்து போற்றும்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடகயிறும் உனை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலி உன் பாதத்தால் உழுது கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் ஆனாந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புத்தூர் வினோத் அவரது காளை மிக கம்பீரமான தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே, தமிழ் வழியாக எதர் வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்கள் வென்று காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மன்னாம், தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட வடக்கு ராம் ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய திருவள்ளூர் சங்கையா வீராயி அம்மன் மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ணன் கோனார் சங்கர் பிரதர்ஸ் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தலச்சியம்மன் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இறுதி வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்றார் புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வடக்கூர் ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமா ஆட்டமா என ஒருத்திருந்து பார்ப்போம். யாரென்று ஒருத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் தாலுகா புத்தூர் வினோத் அவரது ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி கட்டி அணைத்து ஏறு தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடா சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஓட ஓட தேகம் தேயாத ஆட ஆட வேகம் குறையாத, உடல் சற்றும் தோயாமல் சுற்றா, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க. கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம். திருவள்ளூர் சங்கையா வீராயம்மன் மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ணன் கோனார் சங்கர் பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குளம். வாங்க தம்பிங்களா, உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. மாடு ஆடிக்கிட்டு இருக்கும் போதே பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குளம் உள்ள வந்துடணும், உள்ள வந்துடணும், உள்ள வந்துடணும். ரவுண்ட் அறிவிச்சா டக்கு டக்குன்னு உள்ள வந்துடணும். மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா தான் முழுசா வட முடிக்க முடியும். அறிவிச்சுக்கிட்டே இருப்போம், ரவுண்ட் அறிவிச்சுக்கிட்டே இருக்க, ரெண்டு ரெண்டு ரவுண்டா டக்கு டக்கு டக்குன்னு உள்ள வந்திருக்கா. சீட்டியடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
எம் கே எஸ் மாலை கருப்பணசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட R S மங்களம் தாலுகா புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் வடக்கூர் ராமர் நினைவாக எம் கே எஸ் மாலை கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புத்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு, கடைசி இரண்டு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரம் ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட ஆனந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் புத்தூர் வினோத் அவரது ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வடக்கு.
கடைசி ஒன்னா, கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ராமநாதபுரம் மாவட்டம் R S மங்களம் தாலுகா புத்தூர் வினோத் அவரது ராவணன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பான ஒரு ஆட்டம். இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது.